வணக்கம் மக்களே! நான் உங்கள Hariharan mrkidon சேனலுக்கு வரவேற்கிறேன். 2020ல வந்து TRUMPஓட முதல் அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து கடைசியா எடுத்த ஒரு முக்கியமான முடிவு தான் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து அமெரிக்கரோட இராணுவத்த வந்து பின்வாங்குறது. அங்கேருந்து அவங்களோட பேசஸ வந்து காலி பண்றது. ஸோ இது வந்து அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்தாலும் இது வந்து 2021ல பைடன்ல தான் வந்து ஃபைனலா எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்றாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து அவங்க தவற விட்டாங்க. பாக்ராம் ஏர்பேஸ்ன்னு ஒண்ணு இருக்குங்க. இது வந்து வடக்கு காபூல்ல இருந்து ஒரு 1 ஹவர் டிஸ்டன்ஸ்ல வந்து தள்ளி இருக்கு. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏர்பேஸ். அதாவது நேட்டோக்கும் சரி, அது ஏங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். ஸோ இப்போ சமீபத்தில பார்த்தீங்கன்னா வந்து TRUMP வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு விட்டுருக்காரு. ஸோ அந்த பாக்ராம் ஏர்பேஸ், அந்த பாக்ராம் அந்த இராணுவ தளத்த வந்து நாங்க மீண்டும் கைப்பற்றுவோம். அது திரும்ப அமெரிக்காவுக்கு வரணும். ஏன்னா அது வந்து நேட்டோவுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடம். அது வந்து ஆப்கானிஸ்தானுக்கோ இல்ல காபூல் தாலிபானுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்காகவோ இல்ல. அது வந்து சைனாக்கு எதிராக. ஏன்னா 2021லேருந்து 25ல வந்து காபூல் ஓட வடக்கு பகுதியில வந்து சைனாவோட சில வித்தியாசமான நகர்வுகள்லாம் இருக்கு. முக்கியமா அவங்க அந்த மிசைல்ஸ் உற்பத்தி பண்ற அந்த கிடங்கு, அது மட்டும் இல்லாம தொழிற்சாலைலாம் கட்டுறதா வந்து அவங்களோட சேட்டலைட் இமேஜிங்ல கண்டுபிடிச்சதா TRUMP வந்து சொல்றாரு. இத வந்து பின்னாட்ல வந்து சைனாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து எப்படியோ இத நிராகரிச்சுட்டாங்க. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, காபூல்லேருந்து சைனாவோட பார்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மைல் தூரத்தில தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வக்கான் வாலின்னு சொல்லுவாங்க. காபூலுக்கும் சைனாக்கும் வந்து ஒரு சின்ன பார்டர் 92 கிலோமீட்டர். சைனாவோட ரொம்ப குறுகிய ஒரு எல்லைய வந்து யாரு ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னா, அது ஆப்கானிஸ்தானோட தான். ரொம்ப சின்ன எல்லை. கிட்டத்தட்ட 92 கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த வக்கான் வாலி. அந்த வக்கான் வாலியிலேருந்து சைனா வந்து காபூலும் சைனா வந்து ஒரு 500 மைல்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால வந்து சைனாக்கு செக் வைக்கிறது முக்கியமா சைனாக்காக தான் வந்து அந்த பாக்ராம் ஏர்பேஸை வந்து நாங்க திரும்ப கொண்டு வரோங்கிறத இப்போ TRUMP சொல்லியிருக்காரு. இதை வந்து எப்படி, எங்க, எப்படி பண்ண போறாங்கிறத வந்து எதுவும் சொல்லல. அதே மாதிரி இதை வந்து தாலிபான்களும் வந்து மறுத்திருக்காங்க. அந்த மாதிரி வந்து திரும்ப நாங்க இது மாதிரி அனுமதிக்க மாட்டோங்கிறது. ஏன்னா கடந்த 20 வருஷமா வந்து நேட்டோவோட கண்ட்ரோலில் தான் வந்து அந்த முக்கியமான ஆப்கானிஸ்தான் தாலிபானை செக் வைக்கிறதுக்காகவும் அந்த கவுண்டர் டெரரிசம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 9/11க்கு அப்புறம் நடந்தது. அதுக்காக தான் வந்து நேட்டோவோட பேஸ், அமெரிக்கா பேஸ்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. அது வந்து இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பைடனோட ஆட்சியில் வெளில கொண்டு வந்தாலும் நாங்கள் திரும்ப அங்கே வருவோம். முக்கியமாக அந்த பாக்ராம் ஏர்பேஸ் அதுதான் வந்து TRUMP வந்து ரொம்ப அழுத்தி சொல்கிறாரு. ஏன்னா அது வந்து அந்த ஆப்கானிஸ்தான் பகுதியிலே ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் ஆப்கானிஸ்தானோட தலைநகரமான காபூலுக்கு அருகில் இருக்குது. ஸோ இதனால தான் வந்து TRUMP வலியுறுத்திருக்காரு. ஸோ இதுக்கான எதிர்வினைகள் எப்படி இருக்கும்? ஸோ இதை பற்றின மற்ற அப்டேட்ஸ் வந்து நான் ஃப்யூச்சரில் வீடியோ போடுறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.